என்னது, மூணு டாப்ஸ் இவ்வளவு கம்மி விலையிலையா?
என்னது, பிளாசோ செட்டு இவ்வளவு மலிவான விலையிலையா? அது எந்த கடை?
என்னது, மூணு நைட்டி இவ்வளவு கம்மி விலையிலையா?
அது எந்த கடையில?
மூணு இன்ஸ்கர்ட் இவ்வளவு கம்மி விலையிலையா?
என்னது, நாலு டாப்ஸ் இவ்வளவு கம்மி விலையிலையா?
அது எந்த கடையில?
எந்த கடையில இவ்வளோ ஆஃபரு?
அது நம்ம மதுரையில் my tops கடையில் தான்.
மதுரையில மை டாப்ஸா?
அது எங்க இருக்கு? மதுரையில மை டாப்ஸா? அது எங்க இருக்கு?
அதை நான் சொல்கிறேன். மதுரை my tops கடை எங்கே இருக்குது தெரியுமா? நம்ம மதுரை விளக்குத்தூண் இருக்குல்ல, அங்கே மகால் வடம்போக்கித் தெரு இருக்குது. அதுக்குள்ளே வந்தீங்கன்னா குரூப் டாப்ஸ்னு ஒரு போர்டு இருக்கும். அந்த போர்டு ஒட்டி குட்டி சந்து போகும். அந்த சந்துக்குள்ளே போனீங்கன்னா my tops வந்துடும்.
நம்ம மை டாப்ல
வாங்க, நம்ம அந்த கடைக்கே போயிருவோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம my tops கடை இதுதான். நம்ம கடையில பாத்தீங்கன்னா இப்போ வந்து எக்கச்சக்கமா ஆஃபர்ஸ் போட்டிருக்கோம். வாங்க, உங்களுக்கு ஆஃபர் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த side open top with 3/4 ஸ்லீவோட side open top size XL, double XL ரெண்டு சைஸ்லையுமே அவைலபிள் இருக்கு. இந்த டாப் வந்து பாத்தீங்கன்னா நாலு டாப்பு வெறும் 500 ரூபாய் தான்.
இதுல டிசைன் நிறைய இருக்கா?
டிசைனும் அவைலபிள் இருக்கு. வேற வேற பிரிண்ட் மாறிக்கிட்டே இருக்கும். பிரிண்ட் வேற வேற பிரிண்ட்ல நிறைய டிசைன்ஸ் உங்களுக்கு அவைலபிள். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அம்பர்லா டாப்ஸ் இந்த இருக்கு இல்லையா, ஃபேன்சில இதே மாதிரி XL, double XL umbrella tops 1, 2, 3, மூணு அம்பர்லா டாப்ஸாகவும் எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி அம்பர்லா டாப்ஸும் பிளஸ் சைடு ஓப்பன் மிக்சிங் ஆகும். சைடு ஓப்பன்லேயே பார்த்தீங்கன்னா கோல்டு ஒர்க்கு, இந்த ஜரி ஒர்க்கோட வந்துடும். இந்த டாப்பு மூணு டாப் சேர்த்து வெறும் 500 ரூபாய் தான். அடுத்து இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய சைஸ், அதாவது எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எலுக்கு மட்டும்தான் ஆஃபர்னு மற்ற கடைகள்ல. நம்ம கடையில 3XL சைஸுக்கும் ஆஃபர் இருக்கு. 3XL, 4XL சைஸஸ்க்கும். இந்த டாப்பும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3XL, 4XL sizes. இது மூணு டாப்பு வெறும் 500 ரூபாய் தான். அதே மாதிரி ஃபீடிங் டாப்பு. ஃபீடிங் டாப் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட சைஸ் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு, XL, double XL, triple XL size வரைக்கும் அவைலபிள் இருக்கு. ஃபீடிங் டாப் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் நம்மள்ட்ட வெறும் 300 ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்டிங் ஆகுது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டாப் மட்டும் இல்லாம டாப்பு பிளஸ் பேண்ட் இந்த மாதிரி வந்துடும். டாப்பும் வரும், பேண்ட் அதுக்கு பாட்டமும் வந்துடும். இது சைஸ் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைசஸ்லயுமே அவைலபிள். இது வந்து ரெண்டு பீஸ் டாப்பு பேண்ட் ரெண்டுமே சேர்த்து இது செட்டே உங்களுக்கு வெறும் 500 தான். ஸ்பெஷல் ஆஃபரா போட்டிருக்கோம். ரெண்டும் சேர்த்தே உங்களுக்கு 500க்கு கிடைச்சிரும். ரெண்டு டாப்பும் கிடைச்சிரும், ரெண்டு பாட்டமும் கிடைச்சிரும். உங்களுக்கு பாட்டம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல பிளாசோ, இது பிளாசோ பாட்டமே வந்துடும். சைஸ் வைஸும் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. குவாலிட்டி வைஸும் உங்களுக்கு நல்லா ப்ராப்ளமே இருக்காது. இதுல ரெண்டு சைஸுமே அவைலபிள். பிரிண்ட்டுமே இதுல எக்கச்சக்கமான பிரிண்ட்ஸ் இருக்கு.
ரெண்டு செட்டு 500 ரூபா.
ரெண்டு செட்டு, ரெண்டு டாப்பு, ரெண்டு பாட்டம், எங்கேயுமே கொடுக்காத விலை 500 ரூபாய் தான். அடுத்து அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஏன் ஷால் மட்டும் மிஸ் ஆகுதுன்னு வருத்தப்படுறீங்களா? வாங்க, அதுக்கும் ஆஃபர் இருக்கு. இந்த இருக்கு டாப்பு, பேண்ட்டு, ஷால் காட்டன்ல. இது சுடிதார் செட்டு வந்துருது இல்லையா? இந்த சுடிதார் செட்டே இருக்கு. இதுல 3 பீஸும் சேர்த்து சுடிதார் செட்டு இந்த மாதிரி வேற வேற கலர்ஸ் வேற வேற டிசைன்ல அவைலபிள். இது வந்து பாத்தீங்கன்னா 3 செட்டு, 3 சுடிதார் செட்டு வெறும் 1000 ரூபாய் தான். 3 செட்டே 1000 ரூபாய் தான். டாப்ல மட்டும் நம்மள்ட்ட ஆஃபர் இப்ப போடல நம்ம. அதே மாதிரி லெகின்ஸ்லயும் கஸ்டமர்ஸ்க்காக ஆஃபர் போட்டிருக்கோம். இந்த இருக்கு இல்லையா, லெகின்ல 3 லெகின் சைஸ் எக்ஸ்எல் எடுத்துக்கலாம், டபுள் எக்ஸ்எல் எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி கலர் வேணுமோ அந்த மாதிரியும் கலர்ஸ் எடுத்துக்கலாம். 3 லெகின்னு வெறும் 250 ரூபாய்க்கு. 250 ரூபாய்க்கு நமக்கு நம்ம வெறும் 3 லெகின் தர்றோம் உங்களுக்கு கஸ்டமர்ஸ்க்கு. லெகினுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா நம்ம இது பிளாசோ பேண்ட். பிளாசோ பேண்ட்லயும் கஸ்டமர்ஸ்க்காக நம்ம ஆஃபர் போட்டிருக்கோம். பிளாசோ பேண்ட் வந்து பாத்தீங்கன்னா வெளியில மற்ற இடங்களோட நம்மள்ட்ட ரேஞ்சும் கம்மி தான், குவாலிட்டியும் நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளாசோ பேண்ட்லேயே லீவா ஃபேப்ரிக்கோட உள்ளது, ஸ்டாண்டர்டானது லீவா ஃபேப்ரிக்கோட வர்றது. இது 3 பீஸு 449 ரூபாய்க்கு உங்களுக்கு இதுல 3 பீஸ் அவைலபிள். இது போக நம்மள்ட்ட மற்ற பேண்ட்ஸும் இருக்கு உங்களுக்கு. Straight cut pant, college and office யூசர்ஸ்க்கான separate pant with பாக்கெட்டோட. Cigarette pant உங்களுக்கு வேணுமா? சிகரெட் பேண்ட் அவைலபிள் இருக்கு. சிகரெட் பேண்ட்ல சைஸ் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல். பிளாசோலேயே உங்களுக்கு பிரிண்டட் பிளாசோ இருக்கு. பிரிண்டட் பிளாசோக்கும் அந்த ஆஃபர் சேரும் உங்களுக்கு. பிரிண்டட் பிளாசோலையும் சேம் 3 பீஸு 449 மட்டும்தான். பட்டியாலா வேணுமா? பட்டியாலாவும் அவைலபிள் உங்க நம்மகிட்ட. பட்டியாலாலையும் அதே மாதிரி ஆஃபர் இருக்கு. 3 பட்டியாலா வெறும் 400 ரூபாய்க்கு 3 பட்டியாலா தர்றோம்.
ஓகே, இப்போ இதில் ஏதோ சிகரெட் பேண்ட்னு ஏதோ சொல்றீங்க, அது அப்படின்னா என்னது?
அது இந்த காட்டன் பேண்ட் லெகின் ஆங்கிள் ஃபிட்ல லெகின் போடுறாங்கல்ல சார், அந்த ஆங்கிள் ஃபிட் லெகின் பேட்டர்ன்லயே காட்டன்ல வரும். காட்டன்ல இந்த இடத்துல பபிள்ஸ் வரும், நெக்கில் மட்டும் பபிள்ஸ் வரும். இப்போ இது புதுசாக ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. கேர்ள்ஸ் எல்லாம் நிறைய வியர் பண்றாங்க.
வேற கலர் காட்டுறீங்களா?
இதுல இருக்கு சார். இதுல நம்ம லெகின்ல என்ன மாதிரி கலர்ஸ் வருதோ அது மாதிரியான மெயின் கலர்ஸ் எல்லாமே இந்த சிகரெட் பேண்ட்லயும் அவைலபிள் இருக்கு. குவாலிட்டி காட்டனாகவும் வந்துடும். சில பேருக்கு லெகினோட துணி ஃபேப்ரிக் பிடிக்காதவங்க காட்டன் வியர் பண்ணுவாங்க. இது காட்டன்ல எலாஸ்டிக்கோட வந்துடும். இதுலயுமே இந்த மாதிரி கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. பிளாக், ஒயிட்டு, சாண்டலு. லெகின்ல நம்மளுக்கு என்னென்ன கலர்ஸ் வருதோ அது மாதிரி மெயின் கலர்ஸ் எல்லாமே நம்மளுக்கு இந்த சிகரெட் பேண்ட்லயும் அவைலபிள் தான்.
இதில் என்ன ஆஃபர் சொல்றீங்க?
என்ன சார்
இது ஆஃபர் என்ன சொல்றீங்க?
சிகரெட் பேண்ட்லயா? சிகரெட் பேண்ட் அதே மாதிரி தான், 3 பேண்ட் 500 ரூபாய். அடுத்து ஷால் உங்களுக்கு. ஷால்ல இந்த மாதிரி வெரைட்டி கலர்ஸ் இருக்கு உங்களுக்கு. எக்கச்சக்கமா என்னென்ன கலர்ஸ் தேவையோ எல்லா கலருமே இருக்கு. மெயின் கலர்ஸ் எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கு. இது போகவும் ரெகுலராகவும் ஷால் இருக்கு. இப்போ இது ஆஃபருக்காக உங்களுக்கு 3 ஷால் என்ன கலர்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். 3 ஷால் வெறும் 100 ரூபாய். 100 ரூபாய்க்கு 3 ஷால், 3 ஷால் 100 ரூபாய்.
3 ஷால் 100 ரூபா.
எங்கேயுமே உங்களுக்கு கொடுக்காதது விலை.
சரி, இதை தவிர வந்து ஃபேன்சி ஷால்லாம் கிடைக்கும்.
இது போக ஃபேன்சி ஷால் உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து நம்மகிட்ட 45 ருபீஸ்ல இருந்து இருக்கு சார். வேற வேற வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. அப் டு 200 ருபீஸ் வரைக்கும் கூட உங்களுக்கு என்ன வெரைட்டி எப்படி வேணும்னாலும் சரி ஷால்ஸ் நிறைய அவைலபிள் இருக்கு உங்களுக்கு. அடுத்து இன்ஸ்கர்ட்லேயே அதே மாதிரி நம்ம ஆஃபர் கொடுக்குறோம் சார். இன்ஸ்கர்ட்ல இந்த இருக்கு இல்லையா, இன்ஸ்கர்ட்ல 3 பீஸ் 250 ரூபா மட்டும்தான். இன்ஸ்கர்ட் 3 பீஸ் 250. இதுலேயும் கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. குவாலிட்டியுமே உங்களுக்கு நல்லா இருக்கும். நல்ல குவாலிட்டி இன்ஸ்கர்ட்டே உங்களுக்காக கஸ்டமருக்காக ஆஃபர்லேயே நம்ம கொடுக்குறோம். இந்த டாப்ஸ் எல்லாம் உள்ளது போக நம்மகிட்ட உள்ள ஸ்பெஷல் வந்து அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா குரூப் டாப்ஸ். குரூப் டாப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம 200 ருபீஸ்ல இருந்தே கொடுக்குறோம். 200 ரூபாயில இருந்து கஸ்டமர்ஸ்க்கு நம்மகிட்ட குரூப் டாப் கிடைக்கும். 200, 250, அவங்களுக்கு என்ன கஸ்டமர் ரெக்குயர்மெண்ட்டோ அதுல நம்பர் ஆஃப் பீசஸ் ஒரே மாதிரி 20 பீஸ் 30 பீஸ் வேணாலும் உடனே ரெடி ஸ்டாக்காவே வாங்கிக்கிடலாம். ஆர்டர் பண்ணலாம், நீங்க வெயிட் பண்ணலாம் தேவையே இல்லை. குரூப் டாப் எல்லாமே உங்களுக்கு ரெடி ஸ்டாக்காவே அவைலபிள் கிடைச்சிரும். சைஸ் வந்து பாத்தீங்கன்னா M, L, XL, double XL வரைக்கும் சைஸ் குரூப் டாப்ல உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு சைடு ஓப்பன்ல வேணும்னா சைடு ஓப்பனு, அம்பர்லால வேணும்னா அம்பர்லா. உங்களுக்கு குரூப் டாப்லேயே இந்த மாதிரியும் இருக்கு. யூனிஃபார்ம் டாப்ஸ் அம்பர்லால பிளைன்ல வேணுமா பிளைன்ல இருக்கு. சைடு ஓப்பன்ல வேணுமா சைடு ஓப்பன்லயும் அவைலபிள் இருக்கு. சைடு ஓப்பன்ல சிக்கன் ஒர்க்ல இந்த மாதிரி நிறைய அவைலபிள் இருக்கு நமக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி உங்களுக்கு டாப்ஸு மற்ற ஐட்டத்தில் மாதிரி உங்களுக்கு நம்ம நைட்டிலையும் ஆஃபர் கொடுக்குறோம். நைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி XL, double XL ரெண்டு சைஸஸுமே வேறு வேறு கலர்ஸ் வேறு வேறு டிசைன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். 3, அதாவது பார்த்தீங்கன்னா 3 நைட்டி 500 ரூபா தான். 3 நைட்டி உங்களுக்கு 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நல்ல குவாலிட்டியான நைட்டி தான், கம்ப்ளைண்ட்ஸ்லாம் எதுவுமே வராது. நல்ல கம்பெனி நைட்டிஸ், பிராண்டட் நைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு 3 நைட்டி வெறும் 500 ரூபாய்க்கு தர்றோம். சைஸு XL, double XL இந்த மாதிரி ரெண்டு சைஸஸ்லேயுமே அவைலபிள். ஹைட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு 3 நைட்டி வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட்டு இந்த இருக்கு இல்லையா, வீட்டில் இருக்கும்போது வேர் பண்ணிக்கிறலாம். இப்போ எல்லாருமே வெளியிலையுமே நிறைய வேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்கர்ட்டு வித் நீங்கள் டிஷர்ட் ஏதாவது ஒன்று நீங்கள் வேர் பண்ணிக்கிறலாம். இந்த ஸ்கர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 3, எதை எடுத்தாலுமே 3 ஸ்கர்ட்டு 450 ரூபாய்க்கு, வெறும் 3 ஸ்கர்ட் 450 ரூபாய்க்கு தர்றோம். அது இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஆஃபர்ஸ் நம்ம எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு சொல்லிட்டோம் கஸ்டமர்ஸ்க்கு. ஆஃபர்ஸ் போக வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ட்ரெண்டியான ஐட்டம்ஸும் இருக்குது. இந்த மாதிரி churidar top, palazzo pant with shawl, office யூசர்ஸ்க்கு, office போகிறவங்களுக்கு, காலேஜ் போகிற கேர்ள்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இப்படி ட்ரெண்டிங்காக இதெல்லாமே நம்மளோட புது கலெக்ஷன்ஸு. இது இருக்குது உங்களுக்கு. இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் யூஸ்க்கு போகிற மாதிரி சுடிதார் இருக்குது. இது நம்மள்ட்ட 400 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆயிருது. டாப்பு, பேண்ட்டு, ஷாலு. இது M, L, XL, double XL up to triple XL வரைக்கும் சைஸஸ் அவைலபிள் உங்கள்கிட்ட. வித் லைனிங்கோடலாம் வந்துடும் நம்மள்ட்ட. டாப்பு, பேண்ட்டு, ஷாலு லைனிங்கும் வரும் உங்களுக்கு. இதில் கலர்ஸ், வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் இருக்குது. குவாலிட்டியும் உங்களுக்கு வேறு வேறு குவாலிட்டியில் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து லெஹங்கா பார்த்தீங்கனாலுமே நம்மள்ட்ட அவைலபிள்.
சேம் கலரில் வேணாலும் சில பீசஸ் அவைலபிள் கிடைக்கும் உங்களுக்கு. லெஹங்காஸு லெஹங்கா வந்து பார்த்தீங்கன்னா சைஸு 24 சின்ன பிள்ளைங்க சைஸில் இருந்து பெரிய ஆள் சைஸ் வரைக்கும் அப் டு சைஸ் 42 வரைக்கும் சைஸஸ் நம்மகிட்ட அவைலபிள் தான் லெஹங்கா உங்களுக்கு. லெஹங்கா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன் எம்ப்ராய்டிங்கோட வந்து பார்த்தீங்கன்னா 995 தான். வெறும் 995க்கே இவ்வளோ ஹெவி ஒர்க் வித் ஸ்டோனோடயே வந்துடும் உங்களுக்கு. ரெடிமேடு லெஹங்கா ஸ்டிச்சுடு தான், நீங்கள் எதுவெல்லாம் அன்ஸ்டிச் பண்ண தேவையே இல்லை. ரெடிமேடாக உங்களுக்கு ஸ்டிச் பண்ணியே வந்துடும். பார்ட்டிஸ், ஃபங்க்ஷன்ஸு, மேரேஜ் இதுக்கெல்லாமே வந்து நீங்கள் செட்டாக வியர் பண்ணிக்கிறலாம். இந்த மாதிரி லெஹங்காலே ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது உங்களுக்கு. பார்க்க நல்லா கிராண்ட் லுக்லேயுமே இருக்கும் லெஹங்கால ட்ரெண்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ். இது வந்து உங்களுக்கு 995லேருந்தே ஸ்டார்டிங் ஆகுது கலெக்ஷன்ஸ். இதுலையுமே வேறு வேறு கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி நம்ம இப்போ கொடுத்துருக்கிற ஆஃபர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர்ஸ்க்காக ஸ்பெஷல் ஆஃபர், கஸ்டமர்ஸ்க்காகவே ஸ்பெஷலாகவே நம்ம ரம்ஜான் வரைக்கும் இந்த ஆஃபர் எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். கஸ்டமர்ஸ் எவ்வளோ சீக்கிரம் முன்னாடி வர்றீங்களோ வந்து ஆஃபரை நீங்கள் உங்களுக்கு தேவையான பீசஸில் ஆஃபர் விலையில் அள்ளிட்டு போங்க.
டாப்னா my tops தான். டாப்னா டாப்பு.
நம்ம my tops கடை வந்து பார்த்திங்கன்னா மதுரை விளக்குத்தூணில் மகால் வடம்போக்கி தெருவில் இருக்குது. மேலும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஏதாவது தகவல் தேவைன்னா மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுக்குறோம்.